மெலட்டூரில் பழைமையான பாகவத மேளா நாடக விழாவின் ஹரிச்சந்திரா நாடகம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டத்தில் உள்ள மெலட்டூரில் பாகவத மேளா என்கின்ற தெய்வீக நாட்டிய நாடக கலை விழா 500 ஆண்டுக்கும் மேலாக பாரம்பரியம் மாறாமல் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. மெலட்டூர் பாகவத மேளா நாட்டிய நாடக ட்ரஸ்ட் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு பாகவத மேளா நாடக விழா தொடக்க விழா ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் ஆலய வளாகத்தில் தொடங்கியது. பாகவத மேளா நாடக விழாவில் முதல் நாளன்று பிரகலதா சரித்திரம் என்னும் நாடகம் நடைபெற்றது. மூன்றாவது நாள் நிகழ்ச்சியாக நேற்று ஹரிச்சந்திரா என்னும் புராண நாடகம் நடைபெற்றது. நாடகத்தினை ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளியூர் கலா ரசிகர்கள் கண்டு களித்தனர். 24ஆம் தேதி இரவு ருக்மணி கல்யாணம் என்னும் நாடகம் நடைபெறவுள்ளது. நாடக விழாவுக்கான ஏற்பாடுகளை பாகவத மேளா நாட்டிய நாடக ட்ரஸ்ட் இயக்குனர் மகாலிங்கம் ஐயர் செய்திருந்தார். நியூஸ் கியூ செய்திகளுக்காக தஞ்சையிலிருந்து செய்தியாளர் எஸ் மனோகரன்.